இந்த நாள் கூடுகையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பனே, எந்த ஒரு தடையும் இல்லாதபடி நீர் எங்களுக்கு நடத்தி தர வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். தகப்பனே அப்பா, நாங்கள் பாட இருக்கிற பாடல்கள், கேட்க இருக்கிற உம்முடைய வார்த்தை, தகப்பனே அப்பா, நாங்கள் ஆராதிக்கிற ஆராதனை வேலை அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். துவக்கம் முதல் முடிவு வரை உம்முடைய பிரசன்னம் இருக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். வந்து கொண்டிருக்கிறவர்களை சீக்கிரமாக நீங்க கூட்டி சேர்க்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, மாலை கூட்டத்தை கூட உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மாலையிலே பாலர் கல்வி நிலையம் அனிதா மெட்ரிகுலேஷனில் வைத்து உடைய விடுதலை நாள் கூட்டம் தகப்பனே நாளை நடைபெற இருக்கிறது. வட சென்னையில் இருக்கிறவங்க திரளாய் வந்து அந்த கூட்டத்திலே பங்கு பெற தேவரே நீர் உதவி செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம்.
நிலையம் அனிதா
இந்த காலை கூட்டத்தை உம்முடைய கரத்தில் ஒரு விசை கூட ஒப்பு வைக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஒரு விசை கூட வந்திருக்கிற அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆஹ் நம்முடைய NAZARETH திராட்சை பழத்தோட்ட ஊழியம் ஆஹ் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் ஆஹ் வேறு இடங்களிலே வைத்து நடைபெறுகிறது.
நம்முடைய
நம்முடைய சென்னை விடுதலை நாள் கூட்டம் நான்காவது சனிக்கிழமையிலே காலை ஆஹ் பம்மலிலே வைத்தும் மாலையிலே ஆம், ஆம், புரசைவாக்கம் ரித்தட்டன் ரோடில் இருக்கிறதான பிகேஎன்ல வைத்தும் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இங்கே அரு- நீங்கள் ஒருவேளை அ, பம்மல் பகுதியிலே அருகிலே த- இருப்பீர்களானால் நேரிலே வந்து இந்த கூட்டத்தை பங்கு பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நம்முடைய விடுதலை நாள் கூட்டத்தை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கிறோம். அநேகர் விடுதலைக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கையில அநேக கஷ்டங்கள் போராட்டங்கள் மத்தியில யார் விடுவிப்பார் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாங்க. நம்முடைய NAZARETH திராட்சை பழத்தோட்டம் இயேசு கிறிஸ்து கொடுக்கிறதான இலவசமான விடுதலை பெற்றுக் கொடுக்கிறதான இந்த ஊழியங்களில் நீங்கள் அநேகரை அறிமுகப்படுத்துங்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாள் கூட்டத்திற்கு ஆரம்பமாக நாம் பாடல் புஸ்தகத்திலே ஐநூற்றி முப்பத்தி ஓராவது பாடல், துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமம் இதே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயாதி தூயனை என்னை சோஸ்தரிப்போமே என்ற பாடலை நாம பாடுவோம் இல்லையா? நம்ம துதிப்பதற்காக தான் கர்த்தர் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார்ல. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி நம்ம வேதாகமத்தில் பார்க்கிறோம். கர்த்தரை நாம் துதிப்பது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பங்காக காணப்படுகிறது. நாம் கர்த்தரை துதித்து இம்மட்டுமாக நடத்தி வந்த தேவனை சோஸ்தரிக்கும் வண்ணமாக துதித்து பாடிட பாத்திரமே என்ற பாடலை நாம் பாடுவோம். துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே, துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் சோஸ்தரிப்போமே, அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும், அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும், சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கீந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராம் இயேசு நம்மோடு இருப்பார். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராம் இயேசு நம்மோடு இருப்பார். போகையிலும் நாம் வருகையிலும் புகலிடமானதால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
அல்லேலூயா. கர்த்தர் இன்றைய நாளில கூட நம்மத்திலே இந்த கூட்டத்திலே ஒரு அற்புதத்தையும் அடையாளங்களையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாஞ்சித்து வந்திருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் தொடர்ந்து பாடல் வேலைக்குள்ளாக கடந்து செல்லிருக்கிறோம். நம்மத்திலே சகோதரர் தினேஷ் மற்றும் சாந்தகுமார் அவர்கள் பாடல் வேலைக்குள்ளாக நம்மை நடத்துவார்கள்.
ஹல்லேலூயா. நம் ஆண்டவர் நமக்கு ஜெயம் தருகிறவர். நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலையிலையும் நமக்கு ஜெயம் தருகிற தேவன், அவர் ஜெயம் கொடுக்கிற தேவன். நம் சேர்ந்த அந்த பழைய பாடலை கரங்களை தட்டி உற்சாகமா எங்களுக்கு இந்த நாளிலே ஜெயத்தை தருகிறவர். நாங்கள் போராடுகிற எல்லா போராட்டங்களிலிருந்தும், எங்கள் வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீர் எங்களுக்கு இன்றைக்கு ஒரு ஜெயத்தை தருவீர் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் பாடுவோம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவே. அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர்.
நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அவர் உண்மை தெய்வம், அவர் உருக்கம் நிறைந்தவர், அவர் நம்மை காப்பவர், வார்த்தையை அனுப்பி மகிமைப்படுத்துகிறவர். இன்றைக்கு ஜெயம் தருவார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. யாவருக்கும் தெரிந்த பாடல், இந்த மட்டும் காத்த எபனேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே, எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே. இந்த வருடத்தின் நாட்களிலே யாவருக்கும் தெரிந்த பாடல் தான். இந்த வருடம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவருக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்தரித்து இந்த பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த மட்டும் காத்த எபனேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபனேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, இந்த வருடத்தின் நாட்களிலே
இந்த வருடத்தின் நாட்களிலே ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. யோர்தானும் செங்கடலும் நம் எதிரில் எழும்பி வந்த போதிலும் காத்தவர். யோர்தானும் செங்கடலும் நம் எதிரில் எழும்பி வந்த போதிலும் காத்தவர். சாப பிசாசின் சோதனை போதிலும், சாப பிசாசின் சோதனை போதிலும் இயேசு நாமத்தில் அகற்றியவர், இயேசு நாமத்தில் அகற்றியவர். ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. சேயை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காக்கும் தேவனே. சேயை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காக்கும் தேவனே. மகத்தான கிருபையின் மேலே, மகத்தான கிருபையின் மேலே மகிபா நீரூற்றிடுமே, மகிபா நீரூற்றிடுமே. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம். பழமை எல்லாம் ஒளிந்து போனதே, எல்லாம் புதிதாக தேவனே ஆனதே. பழமை எல்லாம் ஒளிந்து போனதே, எல்லாம் புதிதாக தேவனே ஆனதே. உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. அல்லேலூயா.
அல்லேலூயா. நாம் தொடர்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாடலை பாட இருக்கிறோம். பாடல் புஸ்தகத்திலே ஐம்பத்தி ஓராவது பாடல், அடைக்கலமே உமது அடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. இந்த பாடலை கர்த்தர் நம் மட்டுமாக இந்த ஒன்பது மாத காலமும் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்த ஆண்டிலே எத்தனையோ பாடுகள் உபத்திரத்தில் மத்தியிலே அவர் நம்மை கரம் பிடித்து நடத்தி வந்திருக்கிறார். கர்த்தரை துதிக்கும் வண்ணமாக அவர் நமக்கு அடைக்கலம் என்று சொல்லி இந்த பாடலை நாம் சேர்ந்து பாடுவோம். அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. அன்பினால் அணைப்பவரே, எண்ணற்ற நன்மையால்
நிறைப்பவரே, அளவற்ற அன்பினால் அணைப்பவரே,
எண்ணற்ற நன்மையால்
நிறைப்பவரே, மாசில்லாத நேச.